கணபதி அவர்கள் கடலூர். இதை பாருங்கள், இப்போ இந்த கட்டை வந்து சுத்தம் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. இது வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஆறு நூற்றி முப்பது இருக்குது. இன்றைக்கி வந்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. இப்போ உங்கள் ஐயா தான் கணபதி ஐயா. சொல்லுங்கள், இது என்ன பண்ணணும்? கட்டைக்கு
வெயிட்டு குறைக்கணும்.
வெயிட்டு கம்மி பண்ணணும். இப்போ வந்து ஆறு கிலோ இருக்குது, இப்போ அஞ்சு கிலோ ஆக்கணும். ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
முருகவேல்.
முருகல், கடலூர். இப்போ இந்த
தவுள் தவுள் கட்டை கே சுத்தம் பண்ண வந்திருக்கிறோம்.
சுத்தம் பண்ண வந்திருக்காங்க. அதை பாருங்க, உள்ளார வெளியில் அனைத்தும் ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன்.
உள்ளே கொஞ்சம் தொடச்சி வெளியே கொஞ்சம் தொடச்சி சுத்தம் பண்ணி தருவோம்.
ம் ஆமாம், உள்ளார வெளியில கான்னு புது கட்டை மாரி உங்களுக்கு ஆக்கி தரணும்.
ஆமாம், வாவாட்டம் கரெக்ட் பண்ணி கொடுக்கணும். ஆமாம்.
கணபதி அவர்கள் கடலூர். இப்போ இந்த இது முடிச்சுட்டு உங்களுக்கு இந்த வேலையை முடிச்சுட்டு வீடியோவை காமிக்கிறேன். கணபதி அவர்கள் கடலூர் பாருங்கள். இது ஆறு முந்நூற்றி முப்பது கிராம் இருக்குது கிலோ. இது அஞ்சு கிலோ ஆகணும். இன்றைக்கி பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. பாருங்க, இந்த வளந்தலை ஓட்டம் பாருங்கள். இந்த வளந்தலை ஓட்டம்லாம் ரெடி பண்ணோம், உள்ளார ரெடி பண்ணோம். ஒரு கிலோ வெயிட்டு குறைக்கணும். குறைச்சிட்டு தொப்பி ஓட்டம் பாருங்கள். தொப்பி ஓட்டமும் ரெடி பண்ணோம். இதெல்லாம் வந்து க்ளீனாக பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். கணபதி அவர்கள் கடலூர். கணபதி அவர்கள் கடலூர். இந்த கட்டை தான் இப்போ ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். கணபதி அவர்கள் கடலூர் பாருங்க. ஒரு கட்டை உள் ஃபினிஷிங் பண்ண போகிறேன். இது வந்து வலதலை பக்கம். பத்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. இப்போ இது வந்து அஞ்சு கிலோ ஆகணும். ஆறு நூற்றி முப்பது இருக்குது, இப்போ அஞ்சு கிலோ ஆகணும். ஃபுல் ஃபினிஷிங் மேல் ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கணபதி அவர்கள் கட்ட பாருங்க. வலதலை பக்கம் ரப்பாக பண்ணியாச்சு. இந்த வாவட்டம் இது இல்லாமல் இருந்தது. இந்த வாவட்டத்தில் ஒரு பள்ளம் ஒன்று வந்து அதையும் அதை கரெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபினிஷிங்லாம் அதெல்லாம் இல்லாமல் பண்ணி தரேன். கணபதி கடலூர் பாருங்க. தொப்பி பக்கம் இப்போ ரெடி பண்ணணும். கணபதி அவர்கள் கடலூர். இப்போ தொப்பி பக்கம் ரெடி பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. தொப்பி பக்கம் இப்போ ஃபினிஷிங் பண்ண போகிறேன். வாங்க பக்கம் ரப்பா பண்ணியாச்சு. இப்போ தொப்பி பக்கம் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். கணபதி பாருங்கள், கடலூர். தொப்பி பக்கம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வலது பக்கம் ரெடி பண்ணோம். கணபதி கடலூர். தொப்பி பக்கம் ரெடி பண்ணி பாலிஷ் போட்டாச்சு.
வளர்ந்தல பக்கம் சுத்தம் பண்ணி வச்சு பாருங்கள். இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். கணபதி கடலூர். இப்போ வளர்ந்தல பக்கம் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வளர்ந்தல பக்கம் சுத்தம் பண்ணியாச்சு. இந்த இடம் இப்போ இருந்ததெல்லாம் கட் பண்ணியாச்சு. கணபதி கடலூர் கட்டை உள் ஃபினிஷிங் வேலை முடிந்து விட்டது. இப்போ வந்து மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். கடலூர் கணபதி அவர்கள் கட்டை. கணபதி அவர்கள் கட்ட போகிறோங்க. கடலூர் உள் ஃபினிஷிங் முடிஞ்சாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். ஏற்கனவே வந்து ஆறு ஒன்று முன் முப்பது இருந்தது. ஆறு கிலோ ஒன்று முப்பது கிராம் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோ எட்நூறு இருக்குது. நாலு எட்நூறு இருக்குது. எட்நூறு முப்பது கிராம் அதிகமாக இருக்குது. அஞ்சு கிலோ கேட்டார். அஞ்சு கிலோ கரெக்டாக எடுக்க முடியாததுனால நாலு எட்நூறு எடுத்தாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. கணபதி கடலூர் கட்டை பாருங்கள். இது வந்து நாலு கிலோ எட்நூறு கிராம், நாலு எட்நூறு இருக்குது. முப்பது கிராம் அதிகமாக இருக்கும். எட்நூற்றி முப்பது இருக்கும். இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. கணபதி கடலூர். கணபதி கடலூர் கட்ட பாருங்க. மேல் ஃபினிஷிங் அப்பா பண்ணியாச்சு. இப்போ பா பட்டசலை போட்டு பாலிஷ் போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த நடுமையத்தெல்லாம் பள்ளத்தெல்லாம் ஓரளவு எடுத்தாச்சு. இப்போ மேலே படசலை போட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். புதுக்கட்டை மாரி ஆக்கியாச்சு. இப்போ புதுக்கட்டை மாரி ஆக போகுது இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இது மேலே இருக்கிற அழுக்கு பள்ளம் எல்லாம் உளி போட்டு எடுத்தாச்சு. கணபதி அவர்கள் கடலூர். கடலூர் பாருங்கள். மேலே பாருங்கள். மேலே படசலை போட்டு அந்த பொக்கையெல்லாம் இருந்ததெல்லாம் கரெக்ட் பண்ணியாச்சு. பள்ளம் இருந்ததில்ல, போல்டு நட்டு போட்ட பள்ளம் அதெல்லாம் கரெக்ட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். கணபதி அவர்கள் கடலூர். இப்போ இதை பாலிஷ் போட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு இந்த கட்டையை. கணபதி அவர்கள் கடலூர். கணபதி அவர்கள் கடலூர். அவர் கட்ட பாருங்கள். மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த இங்கே பழம்லாம் இருந்ததெல்லாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் அனைத்தும் சரியாகிவிட்டது. மேல் ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ் போட்டாச்சு. இவர் தான் கணபதி அவர்கள் கடலூர். இவர் கட்ட தான் இப்போ நம்ம சரி பண்ணோம்.
ம் கணபதி அவர்கள் கூட உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
முருகவேல்.
முருகவேல் நடுவீரப்பட்டு அவர்கள். தவுலா நீ நாசரமா?
டவுல் தான்.
தவுள் தானே. இப்போ இந்த கட்டையை வந்து இதை சரி பண்ண கொடுத்தாங்க. மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ இதனுடைய வெயிட்டு பார்த்தீங்கன்னா நாலு எட்நூறு தான். இப்போ இதனுடைய வெயிட்டு அஞ்சு கிலோ கேட்டிங்க. அஞ்சு கிலோ அக்யூரேட்டாக எடுக்க முடியாது. ஒன்று எடுத்தால் அஞ்சு கிலோ மேலே தான் எடுக்கலாம், இல்லைனா அஞ்சு கிலோ உள்ளதான். இப்போ நாலு எட்நூறு கட்டை வெயிட்டு. இப்போ நாலு எட்நூறு வெயிட்டு க கம்மி பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த கட்டையை ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஐயாட்ட கொடுப்போம், அவங்க பேசுவாங்க. கணபதி அவர்கள் கடலூர். கணபதி அவர்கள் கடலூர் பாருங்கள். அவர் கட்டையை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி உள் ஃபினிஷிங் பாருங்கள். உள்ளார வாவட்டம் எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ அனைத்து ஒர்க்கும் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து ரிங்கு போட போகிறோம் கட்டைக்கு. இப்போ ஐயா வந்து இப்போ அதை பற்றி பேசுவார். இந்த ரிங்கு போட்டு காமிக்கிறாங்க கட்டைக்கு. கணபதி அவர்கள் பாருங்கள், இந்த கட்டை வந்து சுத்தம் பண்ணுறதை கொடுத்தாரு. ஏன்னா அஞ்சு கிலோ நூற்றி முப்பது கிராம் வந்து, சாரி ஆறு கிலோ நூற்றி முப்பது கிராம் வந்தது. இப்போ வந்து நாலு எட்நூறு ஆகியிருக்கும். இப்போ அதை பற்றி கணபதி அவர்கள் பேசுவார். எப்படிங்க இருக்குது கட்டை சரி பண்ணுது?
கட்டை சூப்பராக இருக்குது, புது கட்டை மாதிரியே இருக்குது.
இப்போ வெயிட்டு கரெக்டாக இருக்குங்களா?
வெயிட்டு கரெக்டாக இருக்குது.
ம் இப்போ கட்டை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி புது கட்டை மாதிரி ஆகியாச்சு. ஐ இப்போ ஐயா அவர் ஐயா எப்படிங்க இருக்குது கட்டை?
கட்டை வந்து நாங்கள் சரி பண்ண எடுத்தாந்து வந்தோம். ரொம்ப வெயிட்டாக இருக்குது, வாசிக்கிறதுக்கு எடுத்துன்னு வந்தோம். அதை வெயிட்டை குறைக்கிறதுக்காக எடுத்துன்னு வந்தோம். வெயிட்டை குறைச்சி ஒரு நாலரை கிலோவாக ஆக்க சொன்னோம். கொஞ்சம் கூட வச்சுக்கிட்டாங்க. இருந்தால் பரவாயில்லன்னு வந்து.
ம் இப்போ நாலு எட்நூறு இருக்குது கட்டை. இப்போ இந்த கட்டைக்கு இப்போ ரிங்கு போட போகிறோம். ரிங்கு போட்டு காமிக்கிறோம். கணபதி அவர்கள் கடலூர். கணபதி அவர்கள் பாருங்கள், கட்டை சுத்தம் பண்ணார். இப்போ ரிங்கு போட்டு எடுத்துன்னு போகிறாங்க. கணபதி அவர்கள் இவங்க வந்து நடுவீரப்பட்டு. பேர் என்ன சொன்னீங்க உங்கள் பேர்?
முருகவேல்.
முருகவேல். இப்போ இந்த கட்டைக்கு வந்து ரிங்கு போட்டாச்சு. இப்போ தட்டு எடுத்துன்னு வரதால கவர் போட்டு கட்டி கொடுத்துருக்கோம். இப்போ அவங்க போய் படி வச்சுக்குவாங்க கட்டையை. வேறு உள்ளாரில் பாருங்க. கணபதி அவர்கள் கடலூர்.